Vithayal Ayutham Sei வலையொலி பக்கத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம்.
நிலத்தில் வில்லோடு சண்டையிடுபவர்களை வில்லியர் உழவன் என்றும், நெய்தல் நிலத்தில் நேர்கண் சிறிதடி நீரின் மாற்றி வானம் வேண்டாம் உழவு, உப்பள தொழிலுக்கு மழை வேண்டாம். சங்க இலக்கியத்துல உப்பளத்தையும் உழவு தொழிலாகவே பார்த்துள்ளனர். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர், பல குடை நிழலும் தன் குடை கீழ் காண்பார் என்றும் குறள் சொல்கிறது. தமிழின் இலக்கண நூலான தொல்காப்பியம் பயிர் வகைகளில் நெல்லையும் எண்ணெய் வித்துக்களில் எல்லை பற்றியும் குறிப்பிடுகிறது. தமிழர்கள் நிலத்தின் தன்மைக்கேற்ப நெல் பயிரிடப்பட்டது. ஆற்று பாசனத்துல விளையும் நெல்லை சாலி நெல் என்று அழைத்தனர். சாலியூர் என்ற ஊர் இருந்ததை மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது. மருத நிலத்துல விளைந்த நெல்லை முடந்தை என்றும் இதன் தாள் மீதும் படுத்தும் இருக்கும் என்கிறது பதிற்று பத்து. குளத்து பாசனத்துல விளையும் நெல்லை வெண்ணெல் பற்றி அகநானூறு, புறநானூறு, குறுந்தொகை நூல்கள் வந்து குறிப்பிடுகின்றன. மேட்டு நிலத்தில் விளைகின்ற நெல் வகைகளில் ஒன்று தோகை நெல் என்று மதுரை காஞ்சியும் மலைப்படுகடாம் பாடல்களும் குறிப்பிடுகின்றன. குறிஞ்சி நிலத்தில் விளையும் நெல் வகைகளில் ஒன்று குலநெல். சுனை நீரை பயன்படுத்தி இந்த நெல்லை பயிர் செய்ததாக நற்றிணை குறிப்பிடுகிறது. ஐவன நெல், மலை நெல் இவையும் குறிஞ்சி நிலத்துல பயிரிடப்பட்டது. இதே மாதிரி சித்திரை வண்ணன், சித்திரை காளி, கார்த்திகை சம்பா என்ற மாதங்களின் பெயர்களாலும், ராமபாணம், சீதாபோகம், அர்ஜுனன் என்ற இதிகாச மாந்தர்களின் பெயர்களாலும், கடவுள் பெயர்களான தில்லை கூத்தன், வீதி விடங்கன் போன்ற பெயர்களாலும், பாண்டி சம்பா, கொங்கு நாடு, திருநெல்வேலிநாதன் போன்ற நாடு, ஊர், வடிவம் போன்றவற்றை அடிப்படையாக கொண்டும் நெல்களுக்கு வந்து பெயர் வைத்திருந்தனர். பசுமை புரட்சி வந்த பிறகு ஓரின நெல் வகைகளை தவிர மற்றெல்லாம் கால வெள்ளத்துல காணாமல் போய்விட்டன என்பதுதான் சோகம். இன்று விவசாயி நூறு பேருக்கு வேலை வேலை வழங்கியவனை நூறு நாள் வேலைக்குள் தள்ளிவிட்டு களிப்பில் திளைக்கும் வளர்ச்சி நாயகர்கள். இப்படி செல்கிறது முனைவர் இந்திரா அரசுவின் கவிதை. இப்பொழுதெல்லாம் பழைய சோற்றை சாப்பிட்டாலே பூச்சி மருந்து வாடை குமட்டுகிறது. பசுமை புரட்சி என்ற பெயரில் அளிக்கப்பட்ட பூச்சிகள், விதைகள் இவற்றின் பிணவாடை எங்கள் பழைய சோற்றில். செயற்கை உரம், பூச்சிக்கொல்லி இவற்றால் மண் மலடாகியது. மக்களையும் மலடாக்கும் முன் எங்கள் மண்ணை மீட்க, மக்களை காக்க ஒரு போர்க்கருவி முளைத்தது. அப்போர்க்கருவியின் பெயர் தான் நம்மாழ்வார். வேதி உரம் விரட்டினார், அமுத கரைசல் அழைத்தார், பூச்சிக்கொல்லி கொன்றார், பூச்சி விரட்டி கண்டார். நம்மாழ்வாரின் சொல் புதிது, செயல் பெரிது. நன்றி, வணக்கம்.